Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேது இருந்துட்டு தமிழ்கிட்ட, இங்கே பாரு தமிழ், அன்னைக்கு மருந்து எடுக்கிறதுக்கு காட்டுக்குள்ளே நீ தைரியமாக போன, அப்போது அங்கே நீ வந்து காட்டுக்குள்ளே மயங்கி தான் கிடந்த, அங்கே என்ன நடந்துச்சுன்னு நீ முழுசாக ஏதாச்சும் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இதை பற்றியெல்லாம் எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தமிழ், இந்த மருந்து எடுத்துகிட்டு வந்தது அதாவது போஸ் இந்த வேலையை செய்யலைன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ புரியுது அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, போஸு இந்த வேலையை செய்யலை, அவர் மருந்து எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு தமிழ், இன்னைக்கு போஸ் கூட இன்னைக்கு பார்ட்டியில் இருந்தேன்ல, அவன் குடிச்சிக்கிட்டு இருந்தானா, அப்போது என்னோட அப்பா உயிரை காப்பாற்றினதுக்கு நன்றி சொல்லி எப்படியெல்லாம் இதை எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் எதை எதையோ உளறிட்டு இருக்கான், அவன் கண்டிப்பாக இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன், நீ எதுக்காக காட்டுக்குள்ளே மயங்கி கிடந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, நான் ஹோட்டலுக்கு போகணும், ஹோட்டலுக்கு போயிட்டு நான் காலேஜுக்கு போகணும், எனக்கு டைம் ஆகுது, என்னை விடுங்க. இங்கே பாரு தமிழ், நான் ரொம்பவே சீரியஸாக கேட்டுட்ருக்கேன், நீ இந்த விஷயத்த சொல்லாமல் எதுக்காக நீ இங்கேருந்து போகிறத பற்றியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன், இது ஹோட்டலுக்கு போகணும், ஹோட்டலுக்கு போயிட்டு நான் காலேஜுக்கு போகணும், எனக்கு டைம் ஆகுது அப்படின்றாங்க. இங்கே பாரு தமிழ், உன்னை நான் ஹோட்டலுக்கு நானே எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் அங்கே என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்கிறியா, என் அப்பா யாருக்கிட்டேயும் ஏமாறக்கூடாது, அதை பார்த்துருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிரும் தமிழ், ப்ளீஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட கேட்கவும், இங்கே பாருங்க, போஸ் எடுக்கலைன்னு உங்களுக்கு யாருங்க இப்படி சொன்னது, இங்கே பாரு தமிழ், நானே தான் அவன்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன் இல்லை, அவன் போதையில் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கான், அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன், ப்ளீஸ் தமிழ் சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவான், ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. இங்கே பாரு தமிழ், நீ ஃபஸ்ட்டு காட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, எந்த பிரச்சனையுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறேன். இப்போ எதுக்காக திடீர்னு இந்த பேச்சை எடுக்கணும்? மாமா 1 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னா வாங்கிட்டு போட்டோம் விடுங்க, அவங்க வாங்கி நல்லா பொழைச்சா நல்லது தானே, உங்களோட தம்பி தானே அப்படின்றாங்க. இங்கே பாரு தமிழ், என்னோட தம்பியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என் அப்பா யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது. ஒரு பொய்யான விஷயத்த சொல்லி என் அப்பா அவனுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது தமிழ். நீ காட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அவனுக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுப்பேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்கன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு தமிழ், இதனால் எந்த பிரச்சனையுமே உனக்கு வராது, நான் உனக்கு ஷூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னாலாம் சொல்லலை, இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் எதையுமே இது வரைக்கும் நான் சொல்லாமல் இருந்தேன். இங்கே பாரு தமிழ், ப்ளீஸ் என்ன நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு காட்டுக்குள்ளே மருந்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தேன், அந்த நேரம் பார்த்து நீங்கள் வந்து ஆளாக்கானோமா, அதனால உங்களை தேடிக்கிட்டு உங்களை கூப்பிட்டுக்கிட்டும் வந்துட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து என் தலையில் யாரோ கட்டையில் அடித்த மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்த்தா போஸ் வந்து என் மண்டையிலே அடித்து என்னை மயக்கம் போட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் அவன் தான் எடுத்துகிட்டு போனது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. என்ன தமிழ் சொல்கிற, உன்னை கட்டையால் அடிச்சானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க, என்ன கட்டையால் அடிச்சுட்டு தான் என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இதை ஏன் முன்னாடியே எல்லாருக்கிட்டையும் சொல்லலை நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு தேவையானது எல்லார் உயிரும் காப்பாற்றணும், அதனால தான் இந்த மருந்தெல்லாம் யார் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா என்ன, நேரத்துக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்றாங்க. இங்கே பாரு தமிழ், இவ்வளோலாம் நீ முட்டாளாக இருக்கக்கூடாது சரியா, எதுக்காக நீ எடுத்துகிட்டு வந்த மருந்தை போஸு தான் எடுத்துகிட்டு வந்தான்னு அவன் தான் பொய் சொல்லிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுது, அப்படி இருந்து நீ எதுக்காக யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கிற சொல்லு அப்படின்றாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எதுவுமே வெளியே சொல்லாமல் இருந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது வந்துட்டு, இங்கே பாரு தமிழ், உனக்கு ஹோட்டலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னல, வா நானே கூட்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்றாங்க. இல்லைங்க நானே போய்க்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், மழை வேற வருது, நானே போய் கொண்டு போய் விட்டுட்டு வரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்கிட்ட, இங்கே பாரு தமிழ், இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன், நடக்க போகிற பிரச்சனையில் நீ எதுவும் இன்வால்வ் ஆகாத சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, தன்னோட அப்பா உயிரை காப்பாற்றினது தமிழ் தான் தெரிஞ்சதும் நம்ம சேதுக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு பக்கம் நம்ம தமிழ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா உதவியும் பண்ணுறா, தான் குடும்பத்துக்கு எது எது நல்லதோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கா. இவளை போயிட்டு நம்ம தள்ளி வச்சிருக்கோமே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு தமிழ்கிட்ட, அதாவது இங்கே பாரு தமிழ், நீ பத்திரமா காலேஜுக்கு போயிட்டு வா சரியா, நிறைய ஸ்ட்ரெயின் பண்ணியெல்லாம் வேலை பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சொல்லவும், என்ன எப்போவுமே இல்லாமல் கரிசனை இப்போ எனக்கு கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் என்னை பார்த்துக்க தெரியும், நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு பயங்கர கோவத்தில் சேதை ஏதாச்சும் பண்ணிடலாமான்றதுக்கு தான் வீட்டுக்குள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள, என்ன இவ்வளோ கோவமாக வர, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சேது இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, கொஞ்சம் வெளியே வாங்க மாமா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பை வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுமே தமிழ் சொன்ன விஷயத்தெல்லாம் கருப்பு கிட்ட சொல்லவும் கருப்பு இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை சொல்கிற, இந்த போஸ் பையன் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கானா, எனக்கு தெரியும், இவன் இப்படியெல்லாம் நல்லதெல்லாம் யாருக்கும் பண்ண மாட்டானே, இவன் வீட்டில் நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒரு உயிரவே போக வச்சிருப்பான் போலயே, தமிழுக்கு இப்போ ஒன்றும் ஆகலை, ஏதாச்சும் ஆயிருந்தா என்ன ஆகிறது சொல்லு, தலையிலே அடிச்சுட்டு வந்திருக்கான், அதுவும் மாசமாக இருக்க புள்ள வேற, இப்படியெல்லாம் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, தமிழுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சு அவனை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு சேது, இந்த விஷயத்த எப்படி டீல் பண்ண போகிற? இப்போ 1 கோடி ரூபாய் மாமா அவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிற? இப்போது ஆதாரம் இல்லாமல் மாமாவும் எதுவுமே நம்ப மாட்டாங்க. இப்போ ஆதாரத்துக்காக நீ எங்கே போவ அப்படின்றாங்க. நீ இப்போ போய் சொன்னால் கூட ஆதாரம் இல்லாமல் கண்டிப்பாக இதை உங்கள் அப்பா நம்பவே மாட்டார். அப்படியே அவங்க அப்பா நம்பினாலும் அந்த போஸ் பையன் ஏதாச்சும் சொல்லி மாமா மனசில் ஏதாச்சும் சொல்லி ஏமாத்திடுவான். இப்போது நம்ம ஆதாரம் நம்ம கையில் வச்சுருந்தா இப்போ இருந்துட்டு நம்ம சேதுக்கிட்ட இங்கே பாரிய சேதோ, நம்ம இதுக்கான ஆதாரத்தை இதை எல்லாத்தையும் திரட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அதாவது மாமா கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக மாமா நம்புவார். இந்த விஷயத்தை இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணுமே தவிர நம்ம இப்போது டைரெக்டாக போயிட்டு விஷயத்த மாமா கிட்ட சொன்னாங்கன்னா மாமா நம்பவே மாட்டார். நம்ம இதுக்கான ஆதாரத்தை திரட்டுவோம் சரியா அப்படின்றாங்க. மாமா நீ என்ன மாமா பேசுகிற? இதுக்கு எப்படி மாமா ஆதாரத்தை எடுக்க முடியும்? இப்போது தமிழ் மட்டும்தான் ஆதாரம். தமிழே வந்து சொன்னாதான், தமிழ் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டா. என்கிட்ட சொல்கிறதுக்கே அவள் அவ்வளோ யோசிச்சா. இங்கே பாருங்கள், இதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த பிரச்சனையால் அதாவது இந்த வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் அமைதியாக இருந்திருக்கா. கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து அவளே வந்து மாமா கிட்ட அப்பா கிட்ட சொல்லவே மாட்டா அப்படின்றாங்க. இங்கே பாரு சேதோ, இதுக்கான வழி நிறைய இருக்குது. நம்ம கண்டிப்பாக காட்டுக்குள்ளே போயிட்டு இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக தெரியும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மாமா, திரும்ப காட்டுக்குள்ளே போகிற விஷயம் வந்து பெருசு. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த விஷயத்த டைரெக்டாக போயிட்டு அப்பா கிட்ட சொல்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு போகிறாங்க. அதாவது சேது இருந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே பாரியா, இங்கே பாரு மாப்பிள்ள, கண்டிப்பாக நீ நினைக்கிறது நடக்காதுன்னு எனக்கு தோணுது. இங்கே பாருங்க மாமா, என்ன நடந்தாலும் சரி, நடந்த விஷயத்த எல்லாத்தையும் நான் போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட சொல்ல தான் போகிறேன். என் அப்பா யாருக்கிட்டையுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயத்தையும் எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் அப்பா கிட்ட சொல்லலான்னு போகிறேன் அப்படின்றாங்க. அவர் நம்புறதும் நம்பாததும் அவரோட விஷயம். அவர் அதாவது ஏமாறதும் ஏமாறாமல் இருக்கிறதும் அவரோட விருப்பம். நான் நடந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. சரி மாப்பிள்ள, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, ஆனால் நல்லா தான் நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மாமா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீங்களும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு ரூமில் இருக்கிறதுனால நம்ம சேது இருந்துட்டு அப்பா எங்கே இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ஹாலில் நின்று கத்திட்டே இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே சாவித்ரி இருந்துட்டு சேது என்னையா ஹாலில் நின்று கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் நம்ம சேது எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அதாவது தாமரை வந்துட்டு என்னம்மா இவன் இப்படி கத்திட்டு இருக்கா, மாமா ஏன் இப்படி கத்திட்டு இருக்கு, கண்டிப்பாக ஏதாவது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும், மூஞ்ச பாருங்க பயங்கரமான கோவத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே என்ன சேதோ, என்ன நடு ஹாலில் நின்றுட்டு இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கமும் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்த உடனே ராஜாங்கத்துக்கிட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்ப்பா அப்படின்றாங்க. என்னையா சேது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சேது இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லலான்னு வராரு. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு என்ன சேதோ, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சின்னம்மா, நான் தான் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, எதுக்கு நீங்கள் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. சன்னாசி இருந்துட்டு இங்கே பாரு ஈஸ்வரி, எதுக்காக பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது நடுவுலால பேசுகிற, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நானும் பெரியவ தானே, நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது, நான் கேட்ட சேது சொல்ல மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதான் சொல்கிறதுக்கு வரான்ல, அதை சொல்கிறதுக்கு விடாமல் இப்படியெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்தா அவன் எப்படி சொல்லுவான், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சேது வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட இங்கே பாருங்கப்பா, காட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம போஸ் தானே உங்களை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொன்னான், ஆனால் அது உண்மை கிடையாதுப்பா அப்படின்றாங்க. என்னையா சேது சொல்கிற, நீ சொல்கிறத என்னால் நம்ப முடியலையேப்பா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கப்பா, என்னாலையும் நம்ப தான் முடியல, ஆனால் இதுதான்ப்பா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்து, அதாவது போஸ் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு என்னென்ன நான் எடுத்துகிட்டு வராமல் வேற யார் நான் எடுத்துகிட்டு வந்தது, நான் தான் காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வண்டுங்க கடையில் எவ்வளவோ கடியை வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு போஸு, எனக்கு நீ எப்படி மருந்து கொண்டு வந்தன்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இப்போ என்கிட்ட இந்த மாதிரி நடிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு இருக்கிற கோவத்தில் உன்னை போட்டு எப்படியெல்லாம் அடிக்கணும்னு தோணுது தெரியுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பாரு சேதோ, என்னோட பையனுக்கு 1 கோடி ரூபாய் உங்கள் அப்பா கொடுக்குறான்னு சொன்னதுமே அதுக்கு பொறாமப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க சின்னம்மா, எனக்கு எதுக்காக பொறாம, எங்கள் அப்பா வந்து யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், அதனால தான் இப்போ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர வேறு எதுக்காகவும் பொறுமையாக பேசலை. இங்கே பாருங்கப்பா, போஸ் வந்து இந்த மருந்தை கொண்டு வரல, அந்த விஷயமே எனக்கு நைட்டு தான் தெரிஞ்சுது. அவன் போதையில் இருக்கும்போது அவன்கிட்ட எப்படி காட்டுக்குள்ளே போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்தேன்னு கேட்டேன், ஆனால் அவன் சொன்ன பதிலில் ஒன்று கூட சரியே இல்லை, எல்லாத்தையுமே தப்பு தப்பாக தான் சொல்லியிருக்கான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே பாரு சேது, அப்போது போஸ் இந்த மருந்தை கொண்டு வரலன்னா வேற யார் இந்த மருந்தை கொண்டு வந்தது? இங்கே பாருங்கப்பா, போஸு தான் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மருந்தை கொண்டு வந்தான், ஆனால் அது எப்படி கொண்டு வந்தான்னு தெரியுங்களா உங்களுக்கு? தமிழ் கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு எல்லா வண்டுகளுக்கு இடையிலும் கஷ்டப்பட்டு அந்த மருந்தை கொண்டு வந்துட்டு இருக்குதுக்கா. அந்த வர வழியில இந்த போஸ் பையன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமாப்பா? இவன் தமிழோட தலையில கட்டையை வச்சு அடிச்சுட்டு அவளை மயக்கம் போட்டு வச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் புடுங்கிட்டு வந்திருக்கான்ப்பா, இதுதான்ப்பா இவன் பண்ண வேலையே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சேது சொல்கிற நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு பயங்கர கோவமா, ஆமாப்பா இதுதான் உண்மையை, இதை தெரிஞ்சதுலேருந்து இவனை எப்படியாவது இவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிடலாம் போல் எனக்கு கோவம் வருதுப்பா, பொழுதாச்சுன்னு கூட பார்க்காம அந்த நடு காட்டில் கட்டையை வச்சு அடிச்சுட்டு வந்திருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாரு சேது, இனிமே இவன் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, என்னோட பையன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் மாமா, நீங்கள் 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதுனால இப்போது போஸ் ரொம்பவே பொறாமப்பட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் மாமா. இத்தனை நாளாக எதுவுமே சொல்லாமல் இப்போ நீங்கள் 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதுனால இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கா மாமா, ப்ளீஸ் மாமா அவன் சொல்கிறத நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டேன் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பாரு ஈஸ்வரி, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நடந்த விஷயத்தெல்லாம் தெளிவாக இப்போதான் சேது சொன்னா, அதுக்கப்புறமா நீ எதுக்காக நம்பாதீங்கன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்து கேட்கவும் இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, அவன் பொறாமையில் இதெல்லாம் பண்ணுறான்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, அண்ணன் பொறாமையில தான் பண்ணிட்டு இருக்காரு, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் பெரியப்பா இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா ஒரு பக்கம் பேசவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு, எனக்கு தெரியும் இவன் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான்னு தெரியும் அண்ணன், இவன் சொல்லும் போதே ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே தான் சொன்னான். இப்போது 1 கோடி ரூபாய் வருதுன்னு சொன்ன உடனே எப்படி வாயை பொழந்துக்கிட்டு பொய்யெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தியா, தமிழ் மாசமாக இருக்கா, அவளை தலையில் அடிச்சுட்டு அவளுக்கு ஏதாச்சும் காட்டுக்குள்ளே ஆயிருந்தா என்ன பண்ணுறது, உனக்கு மனசாட்சின்றது ஒன்று இல்லவே இல்லையாடா, எதுக்காகடா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு அதாவது ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த நம்ம ராஜாங்கமும் நீ இவன் இதை பண்ணலைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருது. இங்கே பாருடா போஸு, இது எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு இல்லை பெரியப்பா இல்லை பெரியப்பான்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டே இருக்காரு. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமாக கோவத்தோட இங்கே பாருங்க பெரியப்பா, நான் இது எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு அதாவது இங்கே பாருடா அதாவது ராஜாங்க இருந்துட்டு போஸ்கிட்ட, இங்கே பாருடா, நீ மட்டும் உண்மையை சொல்லலை, கண்டிப்பாக நான் ஏதாச்சும் உன்னை பண்ணிடுவேன், இருக்கிற கோவத்தில் ஏதாச்சும் பண்ணிடுவேன், நீ கரெக்டான உண்மையை சொல்லலைன்னா உன்னை மன்னிச்சு விட்டுருவேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க பெரியப்பா, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறது எப்படின்னு எனக்கு தெரியல, அதனால தான் இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டேன். இப்போது நான் எடுத்த மருந்தில் நீங்கள் இப்போ உயிர் பொழைச்சிங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் என்னை மன்னிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் பெரியப்பா நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமாக கோவத்தோட போயிட்டு போஸை அதாவது சன்னாசிக்கிட்ட, சன்னாசி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காதில் அதாவது அந்த பெல்ட்டை எடுத்துகிட்டு வர சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசியும் அந்த பெல்ட்டை போயிட்டு எடுத்துகிட்டு வர்றது, எடுத்துகிட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட கொடுக்கவும் ராஜாங்கம் இருந்துட்டு பயங்கரமாக கோவத்தில் அடிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம போஸை. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, மாமா என்ன மன்னிச்சிடுங்க மாமா, என்னோட பையன் தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா, உங்ககிட்ட நல்ல பேரை எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் இப்படிலாம் பண்ணிட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா, இனிமேல் கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக போஸ் திருந்துருவான் மாமா, ப்ளீஸ் மாமா, என்னோட பையனை விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு, இங்கே பாருங்க பெரியப்பா, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தானே இதை பண்ணேன், உங்ககிட்ட நான் என்ன தான் பண்ணாலும் நீங்கள் என்னை நம்பவே மாட்டீங்க, நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடா, நீ செய்கிற வேலையை பொறுப்போடு செஞ்சால் நான் ஏன்டா உன்னை திட்ட போகிறேன், பண்ணுறதெல்லாம் பக்கா வேலை, அதுக்கப்புறம் நான் என்னை திட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்கள குறை சொல்கிற வேலையா, நீ பண்ணியிருக்க வேலை எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க பெரியப்பா, நான் பண்ணது தப்பு தான், ஆனால் உங்ககிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறதுன்னு தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, இனிமேல் என்னோட பையன் எந்த தப்பும் பண்ண மாட்டான், என் பையனை மன்னிச்சு விட்டுருங்கப்பா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம், சாவித்திரி இருந்துட்டு, அது எப்படி மதனி விட்டுற முடியும், இங்கே பாருங்கண்ணே, கண்டிப்பாக இவன் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஆபத்தாக தான், அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் கோவமாயிட்டீங்களா உங்களே கூட கொல்றதுக்கு துணிஞ்சிருவான், அப்படியேப்பட்ட ஆளு தான், ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்ண்ணே, இவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இவனுக்கு இந்த கல்யாணத்தையும் நிறுத்துறீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்துட்டு, இங்கே பாருங்க அத்தாச்சி, என்னோட பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு நினச்சி நீங்கள் ரொம்ப அதாவது வயித்தெரிச்சலில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, ப்ளீஸ் அத்தாச்சி கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருங்க அத்தாச்சி அப்படின்றாங்க. தாமரை இருந்துட்டு, அத்தை எப்படி அத்தை அமைதியாக இருக்க முடியும், எப்படியாப்பட்ட வேலையை பண்ணியிருக்காரு, இப்படி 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 பண்ணவரை நம்ம சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாரியா ராஜாங்கம், இவனை சும்மாவே விடக்கூடாது, இவனுக்கு ஏதாச்சும் பெரிய தண்டனையை கொடுத்தாதான் இவன் திருந்துவான் இவன். அதுக்கப்புறம் ராஜாங்கம் இருந்துட்டு, இங்கே பாருங்க தான், இவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாலும் இவன் திருந்தவே மாட்டான், இவன் திருந்திட்டான்னு இப்போதான் நான் முழுசாக நம்பி ஒரு மாதம் கூட ஆகாது, ஆனால் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கானே, இங்கே பாருடா, உன்னை நம்பி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா அந்த பொண்ணை எப்படிடா நீ பார்த்துப்ப, அந்த பொண்ணோட நிலைமை என்னவாடா ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க பெரியப்பா, நான் கண்டிப்பாக கல்யாணம் ஆனால் திருந்துருவேன் பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்துறாதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே பெரிய வீட்டில் பெரிய சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால போயிட்டு தனத்துக்கிட்ட, என்ன தனம் அந்த வீட்டில் ரொம்ப சத்தமாகவே இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தனம் வந்துட்டு, அக்கா எனக்கும் தெரியலக்கா என்ன பிரச்சனைன்னு, நானும் ரொம்ப நேரமாக உட்காந்து கேட்டுகிட்டே தான் இருக்கேன், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஆனால் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிதானோ வா என்னன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலாம், என்ன சண்டை போட்டிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயத்தோடையே அந்த பெரிய வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு அங்கே போய் நிற்கவும் இதை பார்த்து நம்ம சேது இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா தமிழே வந்துட்டா, அவகிட்ட கேளுங்க, அவள் நடந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக சொல்லுவா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க பெரியப்பா, நான் தான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கப்புறமா எதுக்கு நீங்கள் இவ்வளோ விசாரணையும் இது இவ்வளோ தண்டனையும் எனக்கு கொடுக்குறீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல பெரியப்பா அப்படின்றாங்க. நீ தெரியாமல் பண்ணிட்டேன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடுவ, ஆனால் அந்த புள்ள தலை மண்டை மேலேயே அடிச்சுட்டு போயிருக்கே, அந்த புள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்னடா பண்ணுறது, ரெண்டு உசுருடா அப்படின்றாங்க. இதை கேட்டால் அப்போ தான் இருந்துட்டு இங்கே பாருடா, இங்கே பாரு ராஜாங்கம், கண்டிப்பாக இவனை சும்மாவே விடக்கூடாது, ஒரு புள்ளத்தாச்சு புள்ளுன்னு கூட பார்க்காம எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்கான் இவன், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை பார்த்து இங்கே பாருமா சேது சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கிறத பார்த்துட்டு என்ன தமிழ்ச்செல்வி எதுக்காக அமைதியாகவே இருக்க, என்னென்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு என்ன தமிழ்ச்செல்வி எதுக்காக அமைதியாகவே இருக்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லு, கண்டிப்பாக நான் உன் பக்கம் இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஆமாம் மாமா சேது அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், அவர் என் தலையில் அடிச்சுட்டு தான் என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு போனார். எனக்கு என்னென்னா மருந்து டைமுக்கு போயிட்டு எல்லாரும் உசுரையும் காப்பாற்றுறதுக்கு உதவியாக இருந்துச்சு, அது மட்டும் போதும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமாக ஷாக்கோட திரும்ப போயிட்டு ஜாட்டையிலேயே அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன வேலைடா பண்ணி வச்சிருக்க நீ, இப்படி தற்பெருமைக்காக இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கே, நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படிதான் பார்த்துருப்ப, உனக்கு கல்யாணம் ஒரு கேடாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்போடு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, என்னோட பையன் கல்யாணம் ஆனால் கண்டிப்பாக திருந்துருவான் மாமா, ப்ளீஸ் மாமா என்னோட பையனை அடிக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பாரு ஈஸ்வரி, ஏதோ கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களேன்றதுக்காக தான் இவனை சும்மா விடுறேன், இப்போது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்ன காரணம்னு சிற்றரசு என்கிட்ட கேட்டானா அவன்கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன், எந்த பதிலும் சொல்ல முடியாது, அதனால் மட்டும்தான் இவன் பொழைச்சி போகிறான், இல்லைன்னா இவனை சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்ப நன்றி மாமா, கண்டிப்பாக இவன் இனிமேல் எந்த தப்புமே பண்ண மாட்டான், எந்த தப்புமே பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன் இவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி வந்துட்டு போஸை ஃபஸ்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி வந்துட்டு என்னென்ன இவனை சும்மா விட்டுட்டீங்க, ஃபஸ்ட்டு இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த கல்யாணத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வரும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா அவன் பொண்டாட்டியை ஒழுங்காக வச்சு பார்த்துப்பானா, அவன் பொண்டாட்டியும் நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி வரும்பா, இதெல்லாம் வேண்டவே வேண்டானே அப்படின்றாங்க. இங்கே பாரு சாவித்திரி, எனக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். எனக்கு இங்கே எது பண்ணணும் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கிளாஸ் எடுத்துட்டு இருக்காது சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கண்ணே, எது நல்லதோ அதை தான் சொன்னேன், நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களோட விருப்பம் தான் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் யாருக்கிட்டையுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட வந்து சொன்னனே தவிர வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கணும்னு சொல்லவே இல்லைப்பா. எனக்கும் அதே தான் சந்தேகம், இவன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால தான் இவன் அதாவது ஏதோ மருந்து கொண்டு வந்துட்டானேன்றதுக்காக இவன் கூட பேசினா இவன் இப்படியெல்லாம் ஒரு வேலை பண்ணியிருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல சேது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்கிங்காக நம்ம போஸ் கிட்ட போயிட்டு, இங்கே பாருடா, இனிமே இந்த மாதிரி தமிழ்கிட்ட ஏதாச்சும் வச்சுக்கினேன் உன்னால் சும்மாவே விட மாட்டேன். ஏதோ உனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதுனால நானும் அமைதியாக விட்டுட்டு போகிறேன். உன்னை அடிக்கிற அடியில் நீ நாறு நாராக கிழிஞ்சு போகணும், அந்த மாதிரி கோவத்தில் இருக்க. இங்கே பாரு, உன்னோட கல்யாணத்தால் நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏண்டா படு பாவி மவனே, குடிச்சிட்டு எதெல்லாம் உளறதுன்னு உனக்கு தெரியாதாடா, குடிச்சிட்டு என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்க, நானும் உன்கிட்ட கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி எத்தனை தடவை சொல்லிகிட்டே இருந்தேன், எதுவும் பண்ணி வச்சிடாதடா பண்ணி வச்சிடாதடா, ஏதாவது உளறி இது வச்சிட போகிறடான்னு எத்தனை முறை உன்கிட்ட சொன்னேன். ஆனால் ஏதாச்சும் நீ காதில் வாங்கிக்கிட்டியா? எதுவும் காதில் வாங்கிக்கல. இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து நின்றுச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு நீ மருந்து எடுத்துகிட்டு போகலன்னு. இப்போ ஏதோ உனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணதுனால நீ தப்பிச்ச. அப்படி கல்யாண ஏற்பாடு பண்ணலைன்னா உனக்கு என்னடா நடந்திருக்கும்? அதனால நினச்சாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இனிமேல் நீ இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாத மாதிரி ஆயிட்டுக்கும். இங்கே பாருடா, திரும்ப திரும்ப ஏதாச்சும் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு, மா அதெல்லாம் கொஞ்சம் விடுமா, இப்போது 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரே, அது கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதாண்டி நானும் யோசித்தேன், அந்த 1 கோடி ரூபாய் வருமா வராதா, கண்டிப்பாக அது கல்யாணத்துக்காக தானே கொடுக்குறேன்னாரு, அது கொடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா, நம்ம என்னோட உயிரை காப்பாற்றினதுக்காக சன்மானமாக கொடுக்குறேன்னு தானே பெரியப்பா சொன்னார், இப்போது அந்த காசை கொடுக்க மாட்டாரோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்கே பாருடி, கொடுக்க மாட்டாருன்னாலாம் சொல்லாத, கண்டிப்பாக கொடுப்பாரு, நீ அதை பற்றி பேசாத, அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க வந்துட்டு ரொம்பவே கோவமாக உக்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாரியா ராசாங்கம், இப்படி ஒரு வேலையை பண்ணி தான் பேரில் நல்ல பேர் வரணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற ஆளுங்கெல்லாம் இந்த உலகத்தில் இருப்பாங்களாயா? இங்கே பாரியா, நீ எதுக்கும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ கவலையே படக்கூடாது, நீ எதுக்காக கவலைப்படணும், நீ கவலையே படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் இருந்துட்டு, இல்லைம்மா, என்னால் ஏற்றுக்கவே முடியல. அங்கே பாருங்கள், தமிழ்ச்செல்வி தான் என்னோடய உயிரை காப்பாற்றினான்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த புள்ள நம்ம குடும்பத்துக்காக ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுது. ஆனால் நம்ம எந்த காரணமே ஒரே ஒரு காரணத்துக்காக அவள் சொன்ன பொய்யால் இப்போது அவள் வீட்டுக்கு வெளியே அவுட் ஹவுஸில் தங்கிட்டு இருக்கா. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளை புரிஞ்சுக்காம எதை எதையோ பேசி அவள் மனசெல்லாம் கஷ்டப்படுத்திட்டோன்னு நினச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம என்னோடய பொண்ணோட வாழ்க்கையும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சு கொடுத்தா இப்போது என்னோட உசுரவே காப்பாற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரியா ராஜாங்கம், நானும் அதே தான் சொல்கிறேன். அவள் ஏதோ சூழ்நிலையில் தப்பான, அதாவது ஏதோ பொய் சொல்லிட்டா. ஆனால் அவள் பொய் சொல்கிற ஆளும் கிடையாது. அப்படி பொய் சொல்லியிருக்கானா ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே பொய் சொல்லியிருக்கா. ஏதோ மன்னிச்சு வீட்டுக்குள்ளே ஏற்றுக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. தன்னோட அப்பாவை காப்பாற்றினது இதனால் வரைக்கும் போஸு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மறைஞ்சிட்டு இருந்த காரணம் இப்போ தானே வெளியே வந்திருக்கு. இப்போது என்னோட பொண்டாட்டி தான் அப்பாவை காப்பாற்றுறதுன்னு தெரிஞ்சு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழை நம்ம சேது இருந்துட்டு மன்னிச்சு ஏற்றுப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.